ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கும் இடையான போட்டியில் வந்து நம்ம இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இளம் வீரர்களுக்கு நடுவில் வந்து வார்த்தை முதல் இல்லை அப்படின்னாலுமே கண்ணாலே ரெண்டு பேரும் வந்து பயங்கர கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸ் தான். ஸோ அந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வார்ம் போட்டியில் வந்து ஃபஸ்ட் ஆடின பிரைம் மினிஸ்டர் 11 அணி 43.2 ஓவரில் 240 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. இதில் வந்து சாம் கான்ஸ்டாஸ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து 107 ரன் வந்து அடிச்சிருப்பார். அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் 11 அணியில் ஒரு பிளேயரை நம்ம வந்து செஞ்சுரி வந்து அடிக்க விட்டுருக்கோம். செஞ்சுரி வந்து அடிக்க விட்டுருக்க கூடாது. பும்ரா இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேயரை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. அவர் வந்து இன்ஜுரி ஆயிடக்கூடாது, மெயின் மேட்ச்சில் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா மட்டும் பவுலிங் வந்து போடலை. பும்ராவை தாண்டி சிராஜ், ஆகாஷ் தீப், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா இவங்களாம் வந்து பவுலிங் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ் ரெட்டி, jadeja இவங்களாம் பால் போட்டிருப்பாங்க. நம்ம தமிழக வீரரான ashwin உக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு வந்து கொடுக்கல. இப்போ இதில் வந்து நம்ம பவுலர்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. அதனால தான் 240க்கே பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் 11 அணி வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. இந்திய அணியில் எல்லாருமே வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஓப்பனராக jaiswal மற்றும் kl rahul ரெண்டு பேரும் வந்து களமிறங்கியிருப்பாங்க. இப்போ இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் ரெண்டாவது டெஸ்ட்டில் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட்டை rohit sharma கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்து ராகுலை நாலாவது இடத்துலையோ அஞ்சாவது இடத்துலையோ, நாலாவது இடம் கோலிக்கானது, 1 5 இல்லை 6ல் தான் ராகுல் வந்து ஆடணும். அப்போ அந்த இடத்துல வந்து ராகுல் ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வார்ம் அப் கேம்லேயும் ராகுல் வந்து அஞ்சாவது இடத்துல rohit sharma ஆட சொல்லியிருப்பார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி பண்ணாமல் ராகுலை வந்து ஓப்பனிங் வந்து ரோஹித் ஆட வச்சிருக்காரு. அதனால வந்து ஓப்பனரை வந்து rohit sharma மாற்றலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவாக வந்து தெரியுது. அநேகமாக rohit sharma தான் அஞ்சாவது இடத்துல ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சுப்மன் கில்லும் வந்து இந்த வார்ம் அப் போட்டியில் மூணாவது இடத்துல களமிறங்கி 50 வந்து அடிச்சிருப்பார். அந்த டாப் ஆர்டர் 3 பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. jaiswal வந்து 45 ரன் அடிச்சிருப்பார், அவுட் ஆயிருப்பார். kl rahul 27 ரன்னோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் கட் ஆயிருப்பார். சுப்மன் கில்லு 50 ரன் அடிச்சுட்டு ரிட்டையர் கட் வந்து ஆயிருப்பார். அடுத்து வந்து நாலாவது இடத்துல virat kohli இடத்துல களமிறங்கின ரோஹித் வந்து 3 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ரோஹித்துக்கு பிறகு வந்த நிதிஷ் ரெட்டி 42 ரன் அடித்து அவுட் ஆயிருப்பார். வாஷிங்டன் சுந்தர் 42 ரன் அடித்து நாட் அவுட்டாக இருந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. jadejaவும் 27 ரன் அடித்து வந்து அவுட் ஆயிருப்பார். சர்ஃப்ராஸ் கான் பெரிய ஒரு ஏமாற்றம், 1 ரனில் அவுட் ஆயிருப்பார். கடைசியில் படிக்கல் வந்து 4 ரன் அடிச்சுட்டு அவரும் களத்தில் வந்து நின்றுப்பார். இப்போ இதில் வந்து பேட்டிங்னு பார்க்குறப்ப virat kohli வந்து ஆடலை. rohit sharmaவும் வந்து பேட்டிங் ஆர்டர் மாற்றினதுனால வந்து சரியாக பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. பட் மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நான் அந்த சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம 21 வயசு நிஸ்பெட் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலிய வீரருக்கும் 22 வயசு ஆகக்கூடிய jaiswalுக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோதல் போக்கு வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து ஒரு நல்ல ஒரு பவுன்சர் பாலை வந்து போட்டிருப்பார் நிஸ்பெட் அப்படிங்கிறவர். இவரும் வந்து ஒரு எல்லாம் ரத்தம்ல, அதனால அந்த பவுன்சர் பால் போட்டதோட மட்டும் இல்லாமல் அந்த பால் போட்ட உடனே jaiswal கொஞ்சம் வந்து தடுமாறி போயிருப்பார். பாலை போட்டுட்டு அப்படியே ஒரு பார்வையாலே எரிக்கிற மாதிரி வந்து jaiswal வந்து பயங்கரமாக வந்து பார்த்துருப்பாரு. பதிலுக்கு நம்ம jaiswal சும்மா இருப்பாரா? jaiswal வந்து ஸ்டார்க்கே எதிர்த்தவர், ஸ்டார்க்கே ஸ்லெட்ஜிங் பண்ணவர். உடனே jaiswal வந்து கேட்டால் அதை சொல்லி போடா போடா அப்படிங்கிற மாதிரி வந்து பதிலுக்கு அவரும் வந்து மிரட்டி விட்டுருப்பாரு. நன்றி.